ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம்.
வணக்கம். நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டம் தீர்த்தக்கரை இந்த கிரா கள்ளப்பாடு கிராமத்திலிருந்து நாங்கள் கதைக்கிறோம். இந்த இடத்துல மிஸ் இந்த நிறுவனம் மிஷன் ஊடாக எங்கள் பாஸ்டர் எரிக் இந்த பா எங்களுக்கு ஒரு அறுபது குடும்பங்களுக்கு இந்த பொதியை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். நாங்கள் இந்த முல்லைத்தீவு கிராம மக்களுக்கு மக்கள் ஊடாக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு பிரயாசப்பட்ட பாஸ்டர் சத்யேந்திரா, பாஸ்டர் ஜேம்ஸ் சிரமத்தின் மத்தியிலே இரவு இங்கே வந்து மலைகளை கிடந்து இந்த பொருட்களை எங்கள் மக்களுக்கு வழங்குறதுக்காக நான் நன்றியோடு ஒரு நன்றி என்று சொல்லுது.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கள்ளப்பாட்டு என்ற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். உண்மையிலே இன்றைய நாளிலும் Jeh Mission என்று சுவிட்சர்லாந்தில் இருக்கிற Jeh Mission வந்து உங்களுக்கு ஒரு அறுபது குடும்பத்துக்கு பொது உணவு, அதாவது உலர் உணர்வு தருவதற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எனக்கூடாகத்தான் இந்த பணியை செய்கின்றார்கள். இந்த பணியை செய்கின்ற ஜே மிஷனுக்கு உங்களுடைய சார்பிலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையிலே பாஸ்டர் எரிக் தான் எனக்கு சொல்லியிருந்தார், முல்லைத்தீவில கொண்டு போய் கட்டாயம் கொடுக்கும்படியாக. அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களுடைய சார்பிலே. ஆண்டவர் தான் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
எரிகோ மதில்கள் விழுந்திடும், உனக்கு எதிராம் தடைகள் உடைந்திடும்.
எரிகோ மதில்கள் விழுந்திடும், நமக்கு எதிராம் தடைகள் உடைந்திடும். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். யோர்தான் விலகி பிரிந்திடும், சிவந்த கடலும் உனக்கு வழிவிடும். யோர்தான் விலகி பிரிந்திடும், சிவந்த கடலும் நமக்கு வழிவிடும். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். சொன்னால் பேய்கள் பறந்திடும், உனக்கு முன்னால் மலைகள் பெயர்ந்திடும். சொன்னால் பேய்கள் பறந்திடும், நமக்கு முன்னால் மலைகள் பெயர்ந்திடும். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். ஆர்ப்பரித்து துதிப்போம், அலங்கத்தை இடிப்போம், ஆடிப்பாடி நன்மைகளை சுதந்தரிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். போர்க்களத்தில் குதிப்போம், போராடி ஜெபிப்போம், பொல்லாத பகைவனை முறியடிப்போம். தானனன்ன தன்னன்னா தன்னன்ன தன்னன்னா தானனன்ன தன்னன்ன தன்னன்னா தானனன்ன தன்னன்னா தன்னன்ன தன்னன்னா தானனன்ன தன்னன்ன தன்னன்ன.